இப்போது இந்த வீடியோவை நம்ம பண்ணுறதுக்கே ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இப்போது சமீபத்தில் அந்த ஸ்டேக்கு போட்ட வீடியோவை பார்த்துட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதை சொல்லணும், இது என்ன வண்டி, இது என்ன அப்படின்ட்டு. அதை நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். நீ வர வீடியோக்குள்ள என்ன வேலையை பற்றி பேசுகிற அப்படிங்கிறத நேரடியாக ஸ்கூல் டீச்சர் மாதிரி எடுத்தோடனே கிளாஸை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். அது தப்பு தான். இன்னும் அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா,
ஒரு சீனியர் மெக்கானிக்கு நம்ம டிஸ்டம் பேரிங் வீடியோவை அவர் பார்த்துருக்காரு. அவரோட ஒரு பெரிய விவாதம் நடந்தது. அது வந்து என்னென்னா, நம்ம
சமீபத்தில் நம்ம GT 650 அப்புறம் இந்த ஹிமாலயனுக்கு பேரிங் லூஸ் ஆனால் அதில் அடிஷ்னலாக எப்படி பண்ணுறோம், பேரிங் பண்ணுறோம், பேரிங் மெட்டீரியல் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி அவர் பார்த்துருக்காரு போல். இங்கேயும் வந்து பார்த்தாரு. இதெல்லாம் எதுக்குங்க இதெல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கு, ஒரு சிம் தகடு வச்சு அடித்தா நிற்க போகுதுனாரு. உண்மையான விஷயம் அதுதான். அந்த காலத்தில் அவ்வளோதான் இருந்துச்சு, அஃபோர்டபுளாக அவ்வளோதான் பண்ண முடிஞ்சதுங்கிறதான் நிஜமும். அந்த காலத்திலே கூட நான் அந்த மாதிரி பண்ணலை. நான் ஒரு 500 ஒரு வண்டி இந்தியா டூர் பண்ணிட்டு என்கிட்ட வந்தாங்க. அது நம்மளோட கஸ்டமர் தான். அவர் வேற எங்கேயும் செய்ய விருப்பம் இல்லாதனால இங்கேயே கொண்டு வந்துட்டார். அதுக்கே நான் சத்தம் போட்டுருந்தேன். சைலன்சர் லூஸ் ஆகி ஆடி ஆடி அந்த இடம் ஓல்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1.5 mm கிட்ட ஆயிடுச்சு. அப்போ சுற்றி இவர் சொல்கிற மாதிரி பார்த்தா ஒரு பெரிய தகர டப்பா வாங்கி சுற்றி வச்சு வெட்டி அடிக்கணும், இல்லை ஹெட்டை கண்டம் பண்ணணும். ஆனால் ஹெட்டு நல்லா இருக்குது. ஸோ அந்த ஹெட்டை வால்வெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ப்ரீ ஹீட் பண்ணி அதே மெட்டீரியல் எடுத்து அதை வெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் MNDR வச்சு போர் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் பண்ணேன். ஸோ என்றைக்குமே எந்த விஷயமா இருந்தாலும் இப்படி தான் செய்யணும்னு செஞ்சால் தான் அது நல்லா வரும். இதை நிறைய பேசணும், பேசுவோம். இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இதை பற்றி பேசினா போர் அடிக்கும். சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் நிறைய பேசுவோம். இந்த வண்டிக்கும் சில விஷயங்கள் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஃப்ரேம் அதெல்லாம் அதில் வைப்ரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஏற்பாடும் பண்ணியிருக்கு. அது முடியட்டும், முடித்தோடனே அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியே எதனால் காஸ் ஆஃப் இந்த வைப்ரேஷனை பற்றியும் பேசுவோம்.
இதில் ஹைலைட்டான விஷயம், அவர் நம்ம ஒர்க் ஷாப்பே வந்திருந்தார். நம்மளுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் பார்த்தாரு, ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் கவனிச்சார், எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியாக அவர் புரிஞ்சுக்கிட்டு பேசின விதம் எல்லாமே அவர்கிட்ட மாறிடுச்சு.